Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அதே சமயம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நூடுல்ஸ் தான் செய்ய போகிறோம். நூடுல்ஸ்னாலே குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். அதே நூடுல்ஸை கடையில் வாங்கி கொடுக்கல ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சுவையில் நம்ம வீட்டில் இப்போ செய்ய போகிறோம். வீட் நூடுல்ஸை தான் செய்ய போகிறேன். அதே சமயம் மஷ்ரூமும் சேர்த்து செய்ய போகிறோம். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாமே போட்டிருக்கிறத தெரியாத அளவுக்கு இருக்கும். குழந்தைங்களும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். வாங்க இப்போ இந்த மஷ்ரூம் நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த நூடுல்ஸ் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நூடுல்ஸ் முழுகிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கேன். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற நூடுல்ஸ் வந்து முந்நூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். இது மொத்தமாக அரை கிலோ அளவு நூடுல்ஸ் இரநூறு கிராம் அளவு எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். இப்போ இருக்கிறது முந்நூறு கிராம் அளவு இருக்கும். இது வீட் நூடுல்ஸ்ன்றதுனால ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், கொஞ்சமாக பாருங்கள். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த நூடுல்ஸை நம்ம இப்போ தண்ணியில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க நூடுல்ஸை இப்போ சேர்த்துடலாம். நூடுல்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நீங்கள் எடுத்துருக்க பாத்திரம் அகலமான பாத்திரமாக இருந்தால் அப்படியே சேர்த்துருக்கலாம். நான் இந்த கொஞ்சம் குறுகலாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா முழுகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எதுக்காக எண்ணெய் சேர்க்குறேன்னா அப்போ தான் நூடுல்ஸ் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். அதுக்காக. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ அதுக்குள்ளே ஒரு ப பாத்திரத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் எடுத்திருக்கேன். கரம் மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவு தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய் தூள். உங்கள் காரத்துக்கு ஏற்ற சேர்த்துக்குங்க, அரை ஸ்பூனே கரெக்டாக இருக்கும். அடுத்தது ஒரு பாதி லெமனில் ஒரு பாதி கொஞ்சமாக அதில் பிழிஞ்சு விட்டுக்கு, ரொம்ப அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டால் போதும். லெமனை சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணி சேர்க்காம எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். எதுக்காக இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவும் சேர்க்குறேனாக்கா மஷ்ரூமில் இது தனியாக இதை சாப்பிடக்குள்ளேயே நமக்கு ஒரு கறி ஃபீல் கொடுக்கும். அதுக்காக தான். இது மோஸ்ட்டாக அந்த மஷ்ரூமில் ஒட்டாது. இது இப்போ நம்ம சேர்க்குறது மஷ்ரூம் அவ்வளோ வறுக்கக்குள்ளே ஒட்டவே ஒட்டாது. பட் இதை எடுத்து நம்ம நூடுல்ஸோடு சேர்த்து அவ்வளோ டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா இந்த பதத்துக்கு இருக்கக்குள்ளே இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா லூஸாக இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கங்க. பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு புதினாவோட சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பாருங்கள், நான் ஒரு பாக்கெட் மஷ்ரூம் எடுத்து தோலெலாம் உரித்து எடுத்துகிட்டு ஒரு நிதானமான சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு பெரிய சைஸ் வேணால் பெரிய சைஸ் கூட கட் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இந்த மசாலாவில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. அதே போல் மிக்ஸ் பண்ணதை கொஞ்சம் நேரம் ஊற விடக்கூடாது, ஏன்னா மஷ்ரூம் தண்ணி வர ஆரம்பிச்சிடும். இப்போ இப்போவே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை இப்போ பொரிச்சு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ அதுக்குள்ளே நூடுல்ஸும் நல்லா வெந்துடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மஷ்ரூமை பொரிக்கிறதுக்கு ஒரு நான்ஸ்டிக் பேனாக எடுத்துக்கங்க. நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் தான் ஒட்டாமல் வரும். உங்கள்கிட்ட நான்ஸ்டிக் பேன் இல்லைனாக்கா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கங்க. நான்ஸ்டிக் பேன் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரிச்சாலே கரெக்டாக இருக்கும். இது எல்லா பக்கமும் நல்லா பரப்பி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதோட வாசனையும் நல்லா கம கமன்னு வர ஆரம்பிச்சிடுச்சு இப்போவே. ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டா கூட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், சிக்கன் மாதிரியே இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பொறுமையாக திருப்பி போட்டுக்கலாம். பொறுமையாக எல்லா பக்கமும் திருப்பி போட்டுக்கங்க. அவ்வளோதான். இப்போ எல்லா பக்கமும் திருப்பி போட்ட பிறகு மறுபடியும் ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இதே போல் திருப்பி போட்டுக்கலாம். இது நல்லா டீப் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா ரெடி ஆகிடுச்சு நம்மளோட மஷ்ரூமு. நம்ம ஊற்றின எண்ணெயும் பாருங்கள் அப்படியே இருக்குது. இப்போ இந்த மஷ்ரூமை ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறம் இவ்வளோ எண்ணெய் பாருங்கள் மீதி இருக்குது. இப்போ இந்த எண்ணெய் நூடுல்ஸ் செய்யக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நூடுல்ஸ் செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான வானலாக எடுத்துக்கங்க. அப்போ தான் அகலமாகவும் இருக்கணும், அப்போ தான் மிக்ஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். நம்ம மஷ்ரூம் வறுத்த நூடுல்ஸையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே இன்னும் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம முந்நூறு கிராம் அளவு நூடுல்ஸ் எடுத்திருக்கோம், அதுதான் கரெக்டான அளவாக இருக்கும் அந்த நூடுல்ஸ்க்கு. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் இதில் இப்போ நூடுல்ஸ்க்கு நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஏழு பீன்ஸு, ஒரு பெரிய கேரட்டை நல்லா நீட் வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு குடமிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் நீட்டு வாக்கில் தான். கோஸும் நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு கோஸ் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். முதல்ல வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் மற்ற வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதிகமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் வதங்கினாலே போதும். பாருங்கள், வெங்காயம் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி இந்த ஸ்டேஜில் ஒவ்வொரு வெஜிடபிள்ஸாக நம்ம சேர்த்துக்கலாம். முதல்ல நான் கோஸை சேர்த்துக்கிறேன்.
கோஸை சேர்த்துட்டு இப்போ குடமிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு நீட் வாக்கில் கட் பண்ண கேரட்டு, பீன்ஸு இது எல்லாமே சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வதங்கி வரட்டும். ஓரளவுக்கு வதங்கணும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா வதங்கட்டும் இது. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், வெஜிடபிள்ஸ் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கிடுச்சு. இப்போ நூடுல் நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். நூடுல் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நூடுல்ஸை நம்ம இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நூடுல்ஸை சேர்த்ததுக்கப்புறம் இதில் மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு மிளகுத்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். மிளகுத்தூள் எவ்வளோ சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். சோயா சாஸ் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சோயா சாஸ் சேர்த்ததுக்கப்புறம் கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய் தூள் ஒரு கால் ஸ்பூனுக்கு அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணாமல் ஒரு பக்கத்தில் கரண்டி, ஒரு பக்கத்துலேயும் ஸ்பூனாலையும் இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்து அப்புறம் நூடுல்ஸ் உடையாமல் வரும். அதுக்காக தான் அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பு ஹையில் வச்சிடாதீங்க. இது மிக்ஸ் பண்ணுறதுக்காக தான் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கங்கன்றேன், கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயும் மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச மஷ்ரூமை இதில் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயோடவே சேர்த்துக்குங்க. மஷ்ரூமை சேர்த்துட்டு மறுபடியும் அதே போல் ரெண்டு கரண்டியால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணுறதுனால நூடுல்ஸ் உடையாமல் வரும். அதுக்காக மட்டும்தான். உங்களுக்கு இது கம்ஃபர்ட்டாக இல்லை, நூடுல்ஸ் உடஞ்சாலும் பரவாயில்ல, ஒரே கரண்டியால் கே மிக்ஸ் பண்ணிக்கங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது இந்த மாதிரி நல்லா அடுப்பை அடுப்புலேயே மிதமான சூட்லேயே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட நூடுல்ஸ் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மஷ்ரூம் நூடுல்ஸ் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களும் பெரியவங்க வரைக்கும் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது செய்கிறது இதில் சேர்த்துருக்கிறதெல்லாம் ஹெல்த்தியானதை தான் நம்ம சேர்த்துருக்கோம். பயப்படாமலும் நம்ம கொடுக்கலாம். கடையில் வாங்கி கொடுக்கலாம். பய பயமே தேவையில்லை இதை கொடுக்குறது நமக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.